Hello guys, good morning. Again நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி. இதே சப்போர்ட் எப்பவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க, நம்ம ஆஸ் யூஸ்வல் இன்றைக்கி டியூஸ்டே இல்லையா, இன்றைக்கி சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் ஒரு குளோபலாக ஒரு வியூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே என்னோடய வியூ என்னங்கிறத, ஐ மீன் நம்மளோட வியூ என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு குளோபலை பொறுத்தளவுக்கு நாஸ்டாக்கு நேற்று நம்ம நியூட்ரல் பொசிஷன் கொடுத்துருந்தோம் இல்லையா நாஸ்டாக்கு. ஏன் அப்படின்னா நியூட்ரல் பொசிஷனாக இந்த சேனலை உடைக்காத வரைக்கும் நாஸ்டாக்கு வந்து மேல் நோக்கி பயணம் கிடையாது. அதே மாதிரி இப்போது ஆல்ரெடி வந்து இந்த 21,630 அதை ப்ரீச் பண்ணி மேலே வந்திருக்காப்புல. ஸோ அதுக்கு மேலே தான் ட்ராவல் கொடுக்குறாங்க. பட் க்ளோஸாக பாருங்களேன், தொடர்ச்சியாக 4 நாள் சேம் கரெக்டாக ஆணி அடித்தமா ஒரே பக்கமாக நிற்கிறாங்க. ஸோ மேலே வந்து போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, திணறாங்க. ஸோ கீழ் நோக்கி வருவாங்களாங்க தெரியாது, பார்க்கலாம். பட் அதுக்கு 21,630 அதை ப்ரீச் பண்ணால் தான் கீழே வரும். அதே மாதிரி மேலே 21,750க்கு மேலே 850க்கு மேலே போனால் தான் 970க்கு மேலே போகும். இது ரெண்டையும் தாண்டினா மட்டும்தான் அடுத்த ரேலி வந்து பயங்கரமாக கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் வழக்கம் போல் இவனுக்கு சேம் நியூட்ரலே கொடுத்துடலாம். டவ் ஜோன்ஸும் அப்படி தான், இன்னமும் அதே கன்சல்டன்சிலாம் தான் இருக்காப்புல. அதாவது 44,280லேருந்து 45,000 அதுக்குள்ளே தான் நிற்கிது வண்டி. ஃபுல்லாக ரிஜெக்ஷன் தான் ஆகிட்டுருக்கு. பட் பாடி வந்து மேலேருந்து குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. பார்க்கலாம், அதுக்கும் நம்மளால் வந்து ஒரு டிசிஷன்ஸ் எடுக்க முடியாது. பட் எனக்கு தெரிந்து டவுன் சைடு வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக தான் தெரியுது, பார்க்கலாம். என்றைக்கு வந்து 45,000க்கு மேலே போனால் தான் டவ் ஜோன்ஸோட எஃபெக்ட்டு அதிகமாகும். கிஃப்ட் நிஃப்டி இப்போ 480ல் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காப்புல. நேற்று எங்கேயோ க்ளோஸ் கொடுத்துருக்காப்புல, 436ல் க்ளோஸ் கொடுத்துட்டு காலைல ஒரு 30-40 பாயிண்ட் ஏற்றி 482ல் க்ளோஸ் கொடுத்துருக்கா, ஓப்பன் பண்ணியிருக்காப்புல. 500ல் ஓப்பனா? 485ல் ஓப்பன் கொடுத்துருக்கான். ஓகே, இந்த 516க்கு மேலே போகாத வரைக்கும் ஒன்றும் ட்ராவல் பண்ண முடியாது. டே கேண்டில் வச்சு பார்க்கும்போது கரெக்டாக அந்த ட்ரெண்ட் லைனை ப்ரீச் பண்ணி ரீடெஸ்ட் எடுத்த மாதிரி தான் தெரியுது. ஸோ எனிஹவ் கீழே வந்தால் இம்மீடியட்டாக 400ம் மேலே போனால் 550யும் வந்து ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் ஆக்டிவ் ஆகும். அதுக்கு மேலே போக மாட்டாங்க. ஆமாம், இன்னைக்கு கீழே போகிறது தான் பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் அதிகமாக தெரியுது. ஏன்னா சென்செக்ஸ் வந்து அந்த மாதிரி இருக்குது சுச்சுவேஷனில்.
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். ஸோ குளோபலை பொறுத்தளவுக்கு ரெண்டு நியூட்ரலு, ஒரு மூணுமே நியூட்ரலாக தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். ஐ மீன் ஈவன் கிஃப்ட் நிஃப்டி சேர்த்து சொல்கிறேன். பட் மெஜாரிட்டி பார்க்கும்போது டவுன் சைடுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம் அப்படிங்கிறது என்னோடய ஓட்டு. உங்களோட ஓட்டு என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ சென்செக்ஸ் நேற்று நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ இன்றைக்கி அது கன்டினியூ ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கன்டினியூ ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப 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 அதிகம். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாரி கேஸ், அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரீமியத்தோட கால்குலேஷன் தான். ப்ரைஸ் ஆக்ஷன் பிரீமியத்தை படி பார்க்கும்போது அது வேறு மாதிரி போயிட்டுருக்கு. கால் சைடு இப்போவும் வந்து அதிகமான ஒரு பிரீமியத்தெல்லாம் ட்ரேட் ஆகிட்டுருக்காங்க. ஸோ இன்றைக்கி தான் எக்ஸ்பைரி, இனி நமக்கு நாட்கள் கிடையாது. ஸோ இந்த இப்போது இன்றைக்கி ஒரு 30 to 50 points வந்து கேப் அப் கிடைக்கும். ஒரு சின்ன கேப் அப் தான், ரொம்ப பெருசாக கிடைக்காது, மைல்டு கேப் அப்பு. ஸோ அதை ஒரு பேஸ் பண்ணி அங்கேருந்து கூட பயங்கரமாக விழுகும். அப்படி விழுந்துச்சு அப்படின்னா 77,000 ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் ஆகும், சப்போர்ட் ஆகும். அடுத்து 76,500 வந்து மேஜர் சப்போர்ட் தான் ஒர்க் அவுட் ஆகும். இந்த 76,500 ப்ரீச் பண்ணிடுச்சுன்னா நேராக 75,960 தான், அதாவது 76,000 தான். சரியா? இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வரும். 76,180 தெரியுதா? ஸோ 77,000 இம்மீடியட்டாக ஒர்க் அவுட் ஆகும். அதை ப்ரீச் பண்ணும் பட்சத்தில் 76,500 வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இன்றைக்கி அதுதான் ரேலியாக இருக்கும். அதே மாதிரி 76,500 வரைக்கும் போகணும். அது ஏங்கிறத வந்து நான் அப்புறமா சொல்கிறேன். ஸோ நிஃப்டி கரெக்டாக வந்து இந்த 297 300 ரேஞ்சில் வந்து சப்போர்ட் எடுத்திருக்காப்புல. இவனும் சேனலை ப்ரீச் பண்ணி தான் நிற்கிறான். பட் இது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் அப்படிங்க, இன்றைக்கி ஒரு கேப் கிடைக்கும் இல்லையா? 380 அப்படின்னா ஒரு 30 பாயிண்ட் வச்சா 410 கரெக்டாக இங்கே தான் வருவான். அதாவது இந்த 417 இருக்குல்ல, இந்த இடத்துல ஓப்பன் ஆகிட்டு மறுபடியும் பூமி நோக்கி தான் போகும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஏன் அப்படின்னா நிஃப்டி போகுதோ இல்லையோ அங்கே பிரீமியத்தை குறைச்சாகணும் நம்ம சென்செக்ஸில். ஸோ அதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதே இடத்துல நிஃப்டியை வந்து இன்றைக்கி சைடுவேஸ் ஆக்கிடுவாங்க. அதாவது 400க்கும் இந்த 300க்கும் நடுவில், 350க்கு நடுவில் வந்து அந்த 417 to 297, அதான் 300, இந்த 100 பாயிண்ட்ஸ்குள்ளே தான் வண்டி இன்றைக்கி ஓட போகுது. ஏதாவது ஒரு பக்கம் ப்ரீச் பண்ணால் தான் மேல் நோக்கி போகும், இல்லை கீழ் நோக்கி வரும். அதாவது மேக்ஸிமம் மெஜாரிட்டி வந்து 297 உடச்சிட்டு இந்த ஸ்ட்ரைட்டாக கீழே வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம். 23,000, 23,100, 23,290, சாரி 990 இந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக தெரியுது கைஸ். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மூமெண்ட் இருக்கட்டும். நான் ஏன் சென்செக்ஸ் வந்து கீழே விழுகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம் அப்படிங்கிற சொன்னேங்க அப்படின்னா, where is my app? Okay, தெரியுதா? இது சென்செக்ஸோட ப்ரீமியம் சார்ட்டு 77,300 இருக்கு இல்லையா? இப்போ 77,000 கால் எங்கே இருக்குது? 577 பாயிண்ட் இருக்காங்க. புட்டு ரொம்ப சீப்பாக இருக்குது. அதே மாதிரி 76,500 காலை பாருங்கள், 980 இருக்கான். புட்டு ரொம்ப ரொம்ப சீப்பு. நெக்ஸ்ட்டு 78,000 புட்டு கரெக்டாக பிளான் பண்ண மாதிரி க்ளீனாக இருக்காங்க. காலு குறையும். 77,100 புட்டு காலை பாருங்கள், 500, இது 180. ஸோ இந்த 77,000 கரெக்டாக ஆவரேஜாக சொல்லணும் அப்படின்னா 76,500 வரைக்கும் வண்டி ட்ராவல் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம். இன்றைக்கி ஹீரோ ஜீரோ ட்ரேட் எடுக்கிறதா பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த 76,500 புட்டு எடுக்கலாம். இப்போ 57 ரூபா 55 ரூபா இருக்காங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி ஓப்பன் கொடுக்கும்போது கொஞ்சம் கீழே இதை ட்ராப் பண்ணுவாங்க, ஒரு 40 அந்த ரேஞ்சுக்கு கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து பூஸ்ட் கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு 200 வரைக்கும் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக தெரியுது. அது எப்போ நடக்கும் கன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 77,000 கீழே பிரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னா நேராக 76,500 தான், அடுத்த ஸ்டாப்பு கிடையாது. ஸோ என்னோடய வியூ வந்து இன்றைக்கி சென்செக்ஸை வந்து கீழ் நோக்கி இறக்கிட்டு அதுக்கப்புறம் வேணால் பவுன்ஸ் பேக் ஆகலாம். அது எப்போ அப்படின்னா ஒரு 3 o'clock மேலே. அது வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ப்ரீமியத்தை ஃபுல்லாக ஆவரேஜ் பண்ணுறங்கிற பேரில் இப்போ இருக்க காலோட ப்ரீமியத்தை ஃபுல்லாக அடித்து மட்டையை தட்டி புட்டோட ப்ரீமியத்தை லெவல் பண்ணுவாங்க. ஒரு ப்ரீமியம் ரேஞ்சு ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஏற்றம் பெரிய இறக்கம் எதிர்பார்க்கலாம். அந்த பெரிய ஏற்றம் பெரிய இறக்கத்தெல்லாம் வந்து பயங்கரமாக ப்ரீமியம் வந்து ட்ராப் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் மைல்டாக அதை அப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டு போயிடுவாங்க. 3:30 வரைக்கும் 5 இயர்ஸ் ஆக்கிடுவாங்க. சரியா? இதுதான் வந்து ப்ரீமியத்தோட ட்ரை பண்ணுற வேலை, இப்படி தான் இருக்கும் நான் பார்த்த வரைக்கும். ஸோ என்னோடய வியூ இன்றைக்கும், இன்றைக்கி வந்து காலையில் ஓப்பனிங் வேணால் கேப் அப்பாக இருக்கலாமே தவிர்த்து ஃபுல்லாக இன்றைக்கி புட்டு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஸோ புட்டு தான் வேலை செய்யும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. பார்க்கலாம் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்னங்கிறத, உங்களோட கமாண்ட் என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட வியூ என்னங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஓகே கைஸ், மறந்துடாதீங்க. நான் உங்கள் முகமது, இது உங்கள் AMM trading FFA channel. ஒரு சின்ன லைக்கு, சப்ஸ்கிரைப். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நானும் கொஞ்சம் எனக்கும் ஒரு மார்க்கெட்டை சொல்ல மாதிரி ஒரு பூஸ்ட் கிடைக்கும். ஸோ நிறைய பேர் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் இன்னும் நிறைய அனலைஸ் பண்ணி இன்னும் பாயிண்ட் டு பாயிண்ட்டாக எங்கே வரைக்கும் வருவான், எங்கே வரைக்கும் போவான். இப்போ கூட ஒரு லெவல் தான் சொல்கிறோம், அந்த லெவலுக்கு கூட முன்னேற ட்ரை பண்ணுவேன் நான். ஏன்னா கேட்க வேண்டியது என்னோடய கடமை கேட்டாச்சு இல்லையா? ஸோ நீங்கள் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணதோடு இல்லாமல் ஒரு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்படி கிளிக் பண்ணதோடு இல்லாமல் ஒரு சின்ன கமெண்டு, உங்களோட வியூ என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளோட வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் திருத்திக் கொள்வேன். Thank you guys. சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்தே ஜெயிப்போம்.